Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது டாபிக் டெஸ்ட் செவனுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஆப்டிடியூட்லேருந்து என்ன கொஸ்டின் கேட்டிருந்தது, என்ன டாபிக்னா mensuration two D, இதுலேருந்து பதினஞ்சு கொஸ்டினும், ரீசனிங்கில் டேட்டா இன்டர்பிரேட்டேஷன் இதில் இருந்து பத்து கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ mensuration two டியில் எல்லா ஷேப்புமே கவர் ஆகிற மாதிரி இங்கே கொஸ்டின் ஒவ்வொரு இதுலுமே ஒவ்வொரு ஷேப்லேருந்து ஒவ்வொரு கொஸ்டின் கவர் ஆகிருக்கும். இதை முழுசாக நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா டூ டி பார்ட்டை ஒரு ரிவைஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கும். ஸோ ஃபார்முலாவே நம்ம நல்லா ரிவைஸ் பண்ண மாதிரி இருக்கும். வேறு என்னென்ன கொஸ்டின் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், என்ன மாதிரி ட்விஸ்ட் இருக்குது, அதை நம்ம எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம், இது எல்லாமே கிளியராக பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஒரு சதுரத்தின் பக்கம் இருபது சதவீதம் அதிகரிக்கிறது எனில் அதன் பரப்பு எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்? ஸோ இந்த மாதிரி சதுரம் அப்படிங்கிற கான்செப்டில் பொதுவாக வந்து பர்சன்டேஜ் கான்செப்ட் கொடுத்து பரப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிளானதான். என்னென்னா X plus Y plus X Y by hundred, இந்த ஒரு ஃபார்முலா அப்ளை பண்ணாவே போதும். எக்ஸும் இருபது பர்சன்டேஜ் தான், ஒய்யும் இருபது பர்சன்டேஜ் தான். அப்ளை பண்ணுங்கள். இருபது ப்ளஸ் இருபது ப்ளஸ் இருபது இன்ட்டு இருபது டிவைடட் பை ஹண்ட்ரட். ஸோ அப்போ பாருங்கள். ஸோ இந்த இருபது ப்ளஸ் இருபது நாற்பதுன்னு வரும். இந்த ஜீரோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அப்போது நாற்பது ப்ளஸ் நாலு நாற்பத்தி நாலு தான் இதற்கான ஆன்சர். ரொம்ப சிம்பிளானதான். நீங்கள் இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இங்கே எத்தனை சதவீதம் வந்திருக்கோ, இப்போ இருபது சதவீதம் அப்படின்னா அதை நீங்கள் இன்னொரு டைம் ஒரு இருபதால் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நாற்பதுன்னு வரும். அடுத்து இந்த ஜீரோ கான்செப்ட் இல்லாமல் நீங்கள் ரெண்டு இன்ட்டு ரெண்டு எவ்வளோ வரும்? நாலுன்னு வரும். இந்த மாதிரி நீங்கள் ஃபாஸ்ட்டாகவும் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு சதுரத்தின் மூலை விட்ட நீளம் இருபது சென்டிமீட்டர் எனில் சதுரத்தின் சுற்றளவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பொதுவாக மென்சுரேஷன் பார்ட் அப்படின்னு எடுத்துட்டோமாவே என்ன ஷேப் அப்படிங்கிறத கவனிக்கணும், லாஸ்ட்டாக என்ன கேள்வி கேட்டிருக்காங்கிறத கவனிக்கணும், லாஸ்ட்டாக கேள்வி கேட்டதுக்கான ஃபார்முலா என்னங்கிறத கவனிக்கணும். இப்போ சதுரத்தோட சுற்றளவு அப்படின்னா ஃபோர் ஏ தான். அப்போது இங்கே என்ன டேட்டா இருந்தால் நம்ம ஃபாஸ்ட் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். ஏவோட வேல்யூ தெரிஞ்சால் இங்கே நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ அந்த ஏவோட வேல்யூ டைரெக்டாக கொடுத்துருக்காங்களா அல்லது இன்டைரக்டாக கொடுத்துருக்காங்க கவனிக்கணும். இப்போ சதுரத்தோட மூலை விட்டத்தோட அளவு கொடுத்துருக்காங்க, அப்போ இன்டைரக்டாக கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து ஏ வேல்யூ கண்டுபிடிக்கணும். சதுரத்துக்கான மூலை விட்டத்துக்கான ஃபார்முலா என்ன? ஏ ரூட் டூ, அதாவது டூ ரூ ரூட் டூ ஏ அப்படிங்கிறத கூட நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ இதோட வேல்யூ தான் இருபது நோட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு ஏ வேல்யூ தானே தேவை. அப்போ ஏ ரூட்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த இருபதுங்கிறத ரெண்டு இன்ட்டு பத்து அப்படின்னு அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து ரெண்டுங்கிறத மட்டும் நீங்கள் எப்படி பிரிக்கலாம்னா ரூட் டூ இன்ட்டு ரூட் டூன்னு பிரிக்கலாம், இன்ட்டு பத்து. ஓகேவா? இப்போ ஏ ரூட் டூவில் எது எது கேன்சல் ஆகும்? இந்த ரூட்டும் ஒரு ரூட்டும் இங்கே இருக்க ஒரு ரூட்டும் கேன்சல் ஆயிரும். அப்போ ஏவோட வேல்யூ என்ன வரும்? இப்போ ரூட் டூ டென்னா டென் ரூட் டூ அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேவா? டென் ரூட் டூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏவோட வேல்யூ கிடச்சிருச்சுல, இதை நீங்கள் இங்கே சப்ஸ்டிட் பண்ணாவே போதும். அப்போது நாலு இன்ட்டு பத்து ரூட் டூ. வெளியில் இருக்க பத்தையும் நாலையும் மல்டிப்ளை பண்ணலாம், நாற்பது ரூட் டூ அப்படிங்கிறது தான் இந்த சதுரத்தோட சுற்றளவு. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு செவ்வகத்தின் நீளம் மூணு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ரெண்டு அலகுகள் மற்றும் அதன் அகலம் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ அலகுகள் எனில் பரப்பளவை காண்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் கொடுத்ததுன்னா ஓகே தான். ஆனால் ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணிட்டாங்க, எக்ஸோட வேல்யூ இருபதுங்கிறத சொல்லிட்டாங்க. அப்போது த்ரீ எக்ஸ் ப்ளஸ் டூ இதில் எக்ஸ் வேல்யூ இருபதுங்கிறத நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அப்போ என்ன வரும், மூணு இன்ட்டு அறுபது இருபது அறுபது ப்ளஸ் ரெண்டு, அப்போ என்ன அறுபத்தி ரெண்டு. அதே போல் அகலம் த்ரீ எக்ஸ் மைனஸ் டூவா, எக்ஸோட வேல்யூ இருபது தான். அப்போ இங்கே அறுபது மைனஸ் ரெண்டு, இப்போ இதை மல்டி அறுபது மைனஸ் ரெண்டு ஐம்பத்தி எட்டு. எல் இன்ட்டு பி தானே செவ்வகத்துக்கான பரப்பளவு. அப்போ ரெண்டு வேல்யூ நம்ம மல்டிபிள் பண்ணிடலாம். யூனிட் டீச்சரை மல்டிபிள் பண்ணுங்கள், எட்டு ரெண்டா பதினாறுக்கு ஆறு, பேலன்ஸ் ஒன்று. அடுத்து இந்த ரெண்டால் இங்கே அஞ்சு மல்டிபிள் பண்ணுங்கள், ரெண்டா பத்து, பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று. ஓகே, நூற்றி பதினாறு. இப்போ ஆறால் மல்டிபிள் பண்ணுங்கள், ஆறட்டா நாற்பத்தி எட்டு. ஓகேவா, பேலன்ஸ் நாலு. அதுக்கடுத்து இப்போ இதிலே நீங்கள் இது ஆட் பண்ணாவே தெரியும், ஆறு ஒன்பதுன்னு வருதா? அப்போ லாஸ்ட்டில் ஒன்பது ஆறுன்னு எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான சரியான ஆன்சர். நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஆறட்டா நாற்பத்தெட்டு, பேலன்ஸு நாலு, ஆரஞ்சா முப்பது, முப்பது நாலும் முப்பது ப்ளஸ் நாலு முப்பத்தி நாலு. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா மூணு அஞ்சு ஒம்பது ஆறு அப்படிங்கிற கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேவா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. ஆப்ஷனில் இருந்து நீங்கள் ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு செவ்வக வடிவ வயலின் பரப்பு இரநூத்தி நாற்பது மீட்டர் ஸ்கொயர். அதனுடைய நீள பக்கத்திலிருந்து எட்டு சென்டிமீட்டர் குறைத்தால் அது ஒரு சதுரமாகும். அதன் நீளம் அகலம் முறையே அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ரொம்ப சிம்பிளானதான். இப்போ ஒரு சதுரம் அப்படின்னாவே எல்லா பக்கமும் சமமாக மாறும். ஓகேவா, எல்லா பக்கமும் சமமாக. அப்போ ஆரம்பத்தில் ஒரு செவ்வகமாக இருந்தது, அதோட நீளத்தில் வந்து எட்டை குறைச்சிட்டா எல்லா பக்கமும் சமமாக மாறணும், அப்படி தானே? இப்போ பாருங்கள், மொதல் இருக்கிறது நீளம், ரெண்டாவது இருக்கிறது அகலம். அப்போது நீங்கள் அகல் நீளத்துலேருந்து எட்டை குறைச்சிங்க அப்படின்னா இது ரொம்ப குறைஞ்சிரும், இது ஒரு பக்கம் அதிகமாக மாறிடும். அப்போ இது வராது. இப்போ இங்கே பன்னெண்டு, ஏன்னா இங்கே நீள அகலங்கிறது இந்த மாதிரி கொடுத்துருக்கிறதுலே மொதல் வேல்யூ நீளம், ரெண்டாவது அகலங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ இதில் வந்து நீங்கள் எட்டை குறைச்சிங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஆறுன்னு மாறும், இது வந்து எட்டே தான் இருக்கும். அப்போ இது சமமாக மாறலை. அதே இது இங்கே கவனிங்க, மொதல் வேல்யூ நீளம் தானே, இந்த இருபதுலேருந்து எட்டை குறைச்சிட்டா பன்னெண்டுன்னு கிடைக்குதா? இங்கே பி வேல்யூ பன்னெண்டு தான் இருக்குது. அப்போ ஈக்குவலாக மாறிடுச்சா? அப்போ இதுதான் அதற்கான ஆன்சர். எதையுமே ஒர்க் அவுட் பண்ணாமல் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இங்கே நீங்கள் எட்டை குறைச்சிங்க அப்படின்னா பன்னெண்டு, இது எட்டு, அப்போ இது சமமாக ச சதுரமாக இருக்காது, இது ஒன்று மட்டும் தான் சதுரமாக இருக்கும். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, நீங்கள் இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னாவே இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு இரநூத்தி நாற்பது அப்படிங்கிறது கிடைக்குதா? ஸோ ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ரொம்ப சிம்பிளாகவே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு மிதிவண்டி சக்கரத்தின் விட்டம் அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் எனில் அது இருபது சுற்றுகள் சுற்றினால் கடக்கும் தொலைவின் அளவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ விட்டம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ரைட், இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு சக்கரம் இருக்குது, ஒரு சுற்று சுற்றுச்சு அப்படின்னா இதோட சுற்றளவுக்கு சமம். ஓகேவா? அப்போ ஒரு சுற்று அப்படிங்கிறது ஒரு சுற்று அப்படிங்கிறது அதோட சுற்றளவு என்ன? ஒரு சுற்று அப்படிங்கிறது டூ பை ஆர். ஓகே, அப்போ ஆர் வேல்யூ இங்கே சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா ஒரு சுற்று ஒரு சுற்றுக்கு எத்தனை எவ்வளவு தொலைவு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். புரிஞ்சுங்களா? இப்போ இங்கே விட்டம் ஆறுன்னு விட்டம் அறுபத்தி மூணு கொடுத்ததுனால இதுலேருந்து ஆர் வேல்யூ என்ன இருக்கும்? இந்த அறுபத்தி மூணு பை ரெண்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இது முழுசாக வந்து ரெண்டால் டிவைட் ஆகாது. இப்போ சப்ஸ்டிட் பண்ணுங்கள், ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் வேல்யூ என்ன? அறுபத்தி மூணு பை ரெண்டு. இப்போது இந்த ரெண்டு இந்த ரெண்டுமே அடி ஆயிரும். ஓரேழு ஏழு ஒம்பத்தி ஏழா அறுபத்தி மூணு. இப்போ இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஒன்பது ஏன்னா ஒரு ப பாயிண்ட்டுக்கு எட்டு பேலன்ஸ் ஒன்று, அடுத்து பாயிண்ட் ஒன்று பத்தொம்போது நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதுதான் ஒரு சுற்றுக்கு போகக்கூடிய தொலைவு. இப்போ இங்கே சென்டிமீட்டர்னு கொடுத்ததுனால இதுவும் சென்டிமீட்டர். ஓகேவா? இப்போ ஒரு சுற்றுக்கூடிய ஒரு சுற்றுக்குரிய தொலைவு என்னன்னு தெரிஞ்சிருச்சா? இப்போ இருபது சுற்று சுற்றுச்சுன்னா நூற்றி தொண்ணூற்றி எட்டு இன்ட்டு இருபது. ஓகே, மல்டிபிள் பண்ணுங்கள். இப்போ ஜீரோ சேர்த்துட்டு ரெண்டால் மட்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். பதினாறுக்கு ஆறு பேலன்ஸ் ஒன்று. இப்போ இதுலேயே அறுபதுன்னு வந்துருச்சு அப்படின்னாவே இங்கே ஆப்ஷன் டி எடுத்துக்கலாம். ஆப்ஷன் டியில் மட்டும் தான் அறுபதுன்னு இருக்குது, இல்லை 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 சரி, இருந்தாலும் நம்ம ஃபைனல் பண்ணுறதுக்கு இப்போ எட்டு ரெண்டா பதினாறுக்கு ஆறு பேலன்ஸ் ஒன்று, இங்கே இருபது பாயிண்ட் ஒன்று பத்தொம்போதுக்கு ஒம்பது பேலன்ஸ் ஒன்று, அடுத்தது ஒரு ரெண்டு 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 ஒன்று மூணு முப்பத்தி ஒம்பது அறுபதா, இது மொத்தத்துக்கு சென்டிமீட்டர். ஓகேவா? இப்போ இதை வந்து நம்ம மீட்டராகவும் சென்டிமீட்டராகவும் அவங்க சொல்கிற மாதிரி மாற்றணும். அப்போது ரொம்ப சிம்பிளானது தான். டிவைடட் பை நூறுங்கிற போடுங்க. அதில் இங்கே இப்போ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா நூறு நூறால் வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது முப்பத்தி ஒம்போதாயிரம் ப்ளஸ் அறுபதுன்னு நம்ம பிரிக்கலாம். சாரி, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ப்ளஸ் அறுபது அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரங்கிறது மூ முப்பத்தி ஒம்பது நூறுன்னு இருக்குது. ஓகே, அப்போ இது முப்பத்தி ஒம்பது மீட்டர். அதுக்கப்புறம் மீதி அறுபதுன்னு இருக்குது. அந்த அறுபதுங்கிறது சென்டிமீட்டர். புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக பிரிச்சுக்கலாம். நீங்கள் அந்த முப்பத்தொம்போது அறுபதுன்னு வரும்போதே அழகாக ஒரு மீட்டருங்கிறது நூறு சென்டிமீட்டர், இந்த கான்செப்ட் வச்சு அழகாக நீங்கள் இதை பிரிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறது மீட்டராகவும் மீதி அறுபது இருக்கிறது சென்டிமீட்டராக எடுத்துட்டிங்கன்னா ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். அண்ட் then நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மல்டிபிள் பண்ணும்போது முதல் ரெண்டு டிஜிட்லேயே அறுபது அப்படின்னு கிடைக்கும் போதே ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சருங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. விட்டம் ஜீரோ புள்ளி ஒன்று நாலு சென்டிமீட்டர் கொண்ட அரை வட்டத்தின் பரப்பளவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கேயும் வந்து விட்டம், அதாவது அரை வட்டத்தோட பரப்பளவுன்னு கேட்குறாங்க. வட்டத்துக்கான பரப்பளவு பையார் ஸ்கொயர். இப்போ அரை வட்டம் அப்படின்னா டிவைடட் பை டூ. ஓகேவா? இப்போது இதில் ஆர் வேல்யூ பதிலாக இங்கே விட்டம் வேல்யூன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆர் வேல்யூ என்ன இருக்கும்? இதில் பாதி ஜீரோ புள்ளி ஜீரோ செவன். ஓகே, மறந்துடக்கூடாது, டெசிமல் வேல்யூவில் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். இப்போ இங்கே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். பை வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் வேல்யூ. இப்போ ஜீரோ புள்ளி ஜீரோ செவனுங்கிறத ஏழு பை நூறுன்னு அப்ளை பண்ணுறேன். இதையும் ஏழு பை நூறுன்னு போடலாம், இதையும் ஏழு பை, அதாவது ஆர் ஸ்கொயர் தானே, அதனால் நான் ரெண்டு டைம் நோட் பண்ணிடுறேன். டிவைடில் இருக்க ரெண்டு இன்னும் நம்ம பண்ணவே இல்லை. அப்போது இங்கே ஒன் பை டூங்கிறத நம்ம போட்டுக்கலாம். எப்படி வேணா நீங்கள் ஏழோட இன்ட்டு ரெண்டுன்னு போட்டாலும் சரி, தனியாக ஒன் பை டூ போட்டாலும் சரி, மறந்துடக்கூடாது. இப்போ இந்த ரெண்டு இங்கே பதினொன்றுன்னு வரும். அடுத்து இங்கே இங்கே. ஓகேவா? இப்போ நல்லா கவனிங்க, எதை மல்டிபிள் பண்ண போகிறோம்? பதினொன்னையும் ஏழையும் தான் இங்கே மல்டிபிள் பண்ண போகிறோம். என்ன வரும்? எழுபத்தி ஏழுன்னு வரும். டிவைடட் பை ரெண்டு நூறு இருக்குது அப்படின்னா நாலு ஜீரோ. இப்போது நாலு ஜீரோ வந்ததுனால நீங்கள் என்ன பண்ணான்னா இந்த வேல்யூவில் நாலு டிஜிட் முன்னாடி புள்ளி வைக்கணும். அப்போ ஏற்கனவே ரெண்டு இருக்குது, இன்னும் ரெண்டு ஜீரோ சேர்த்து புள்ளி வைக்கணும். ஓகே, அப்போ ஆன்சர் என்ன? Zero point zero zero seven seven. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷனில் இருக்கான் பாருங்க, zero zero seven seven. Option A தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, ஸோ அவங்க வந்து ரொம்ப சிம்பிளானது தான், ஆனால் டெசிமலில் அவங்க வேல்யூ கொடுத்துருக்கனால கொஞ்சம் நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ கரெக்டாக தானே நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். இது கொஞ்சம் கவனமாக நீங்கள் நோட் பண்ணணும். பத்து சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்டத்தில் அதன் மையத்தில் தொண்ணூறு டிகிரி கோணத்தை ஒரு வட்டவில் உருவாக்குகிறது எனில் மிகப்பெரிய வட்டக்கோண பகுதியின் பரப்பை காண்க. இதில் நீங்கள் என்ன கவனிக்கணும் அப்படின்னா, ஒரு வட்டம்னு கொடுத்துருக்காங்க, அதில் வட்டத்தில் தொ மையத்தில் தொண்ணூறு டிகிரி கோணத்தில் ஒரு வட்ட வில் உருவாகுது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ தொண்ணூறு டிகிரி கோணம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் தொண்ணூறு டிகிரி. ஓகேவா? இப்போ வட்ட கோணத்தோட பகுதியோட பரப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா டிகிரி வேல்யூ கொடுத்துருந்தாங்கன்னா theta divide by three sixty into pi r square. இதுதான் வந்து அதற்கான ஃபார்முலா. ஓகே, பரப்பளவுக்கான ஃபார்முலா. ஆனால் டீட்டா வேல்யூ நீங்கள் அவசரப்பட்டு தொண்ணூறுன்னு அப்ளை பண்ணிடக்கூடாது. இதுதான் அவங்க கொடுத்துருக்க ட்விஸ்ட். என்ன அப்படின்னா மிகப்பெரிய வட்டக்கோண பகுதியின் பரப்புன்னு கேட்டிருக்காங்க. இப்போது இங்கே தொண்ணூறு டிகிரி கொடுத்துருந்தாங்கன்னா இதை விட மிகப்பெரிய வட்டக்கோணங்கிறது இதுதான். எவ்வளவு? மொத்தத்துக்கு முந்நூற்றி அறுபதில் இந்த தொண்ணூறு போனுச்சுன்னா பேலன்ஸ் இரநூத்தி எழுபது. இந்த இரநூத்தி எழுபது டிகிரி தான் மிகப்பெரிய வட்டக்கோண பகுதி. இது வந்து சின்ன வட்டக்கோண பகுதி. புரிஞ்சுங்களா? இந்த ட்விஸ்ட்டை தான் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். அப்போ டீட்டா வேல்யூ என்ன? டூ செவன்ட்டி. இதை அப்ளை பண்ணணும். Two seventy divide by hundred sorry three sixty into pi value இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் வேல்யூ அவங்க கொடுத்துட்டாங்க பத்து சென்டிமீட்டர். அப்போது பத்து இன்ட்டு பத்து. இதை சிம்ப்ளை பண்ணால் நமக்கு தேவையான ஆன்சர் வந்துடும்.
சிம்பிளை பண்ணுங்கள். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒன்பதால் அடிச்சு கொடுத்தா மூவொன்பதா இருபத்தி ஏழு, இங்கே நாலு ஒன்பதா முப்பத்தி ஆறு. அடுத்து ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம்னா இங்கே ரெண்டு, இங்கே பதினொன்றுன்னு வரும். மறுபடியும் ரெண்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே அஞ்சுன்னு வரும். ஓகே, இப்போது டிவைடில் ஏழுன்னு வந்துருச்சா? ஸோ டிவைடில் ஏழு மட்டும்தான் இருக்குது. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். மீதி இருக்க மேலே இருக்க வேல்யூ எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணுங்கள், நமக்கு இந்த ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது வரும். செக் பண்ணிடலாமா? இப்போது பதினொன்று இன்ட்டு அஞ்சு ஐம்பத்தஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஐம்பத்தி அஞ்சு இன்ட்டு மூணுன்னு பாருங்கள். கொஞ்சம் பாஞ்சுக்கு அஞ்சு பேலன்ஸ் ஒன்று, கொஞ்சம் பாஞ்சு ஒன்று பதினாறு, நூற்றி அறுபத்தஞ்சு. இந்த பத்தில் இருக்க ஜீரோ இங்கே போட்டிங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது வந்துருச்சா? டிவைடட் பை ஏழு. அப்போது ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அழகாக அந்த டி சிம்பிளை பண்ணுறதுலேயே டிவைடில் ஏழுன்னு வந்ததுலேருந்தே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கணும். பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம எப்படி கேர்லெஸ் மிஸ்டேக் விடுவோங்கிறத நான் தெளிவாக சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் வீடியோ முழுசாக கவனிங்க, உங்களுக்காக வேண்டியதான் அது வீடியோஸ் எல்லாமே. ஸோ நல்லா தெளிவாக நீங்கள் பாருங்கள். அதே போல் கமெண்ட்ஸ்லேயே உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய வீடியோ எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். கொடு கொடுத்துள்ள படத்திலிருந்து எக்ஸ் மதிப்பை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளானதான், இந்தோட வேல்யூ கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ட்ரையாங்கிளில் இந்த வேல்யூ நம்மளுக்கு தேவை தானே, அது தெரிஞ்சதால் தான் எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ ஒரு லைன் அப்படிங்கிறது மொத்தத்துக்கு நூற்றி எண்பது டிகிரி. ஓகே, இப்போ அவங்க நூறு டிகிரி மட்டும் கொடுத்துட்டாங்கல்ல, அப்போ மிச்சம் இருக்கிறதானே இந்த ட்ரையாங்கிள்குள்ளே இருக்கிறது. மிச்சம் எவ்வளவு? எண்பது வரணுமா? ஸோ எண்பது டிகிரி தான் இந்த இதுக்குள்ளே இருக்கிறது. இப்போ அடுத்தது மொக்கு முக்கோணத்தோட மூன்று கோணங்களோட கூடுதல் என்ன வரணும்? நூற்றி எண்பது டிகிரி வரணும். இப்போ பாருங்கள், ஐம்பது டிகிரி இங்கே வந்துருச்சு, ப்ளஸ் எண்பது டிகிரி இங்கேயும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ மீதி இருக்கிறது தானே, மீதி எவ்வளோ? இப்போ இதுவே நூற்றி முப்பது டிகிரி வந்துடும். ஓகே, நூற்றி முப்பது, ஐம்பது ப்ளஸ் எண்பது நூற்றி முப்பது. இப்போ இதோட ஐம்பது டிகிரி ஆட் பண்ணால் தான் நமக்கு நூற்றி எண்பது கிடைக்கும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? ஐம்பது டிகிரி. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த மாதிரி ட்ரிக்னாமெட்ரி கொஸ்டின்லாம் பிசி எஸ்ஐ எக்ஸாம் இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதெல்லாம் நல்லா தெளிவாக ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. அதே போல் நம்ம டிஎன்பிஎஸ்சி கொஸ்டினுமே இந்த எல்லாமே கலந்து தான் கொஸ்டின் இருக்கும். இதையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கத்தை இரண்டு மடங்காகவும் உயரத்தை பாதியாகவும் மாற்றும்போது இணைகரத்தின் பரப்பளவு எவ்வளவு எவ்வாறு மாறும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
இப்போ இணைகரத்தோட பரப்பு தான் கேட்டிருக்காங்க. இணைகரத்தோட பரப்பு என்ன? பிஹெச்ங்கிறது தான் இணைகரத்தோட பரப்பு. இதில் என்னென்ன மாற்றம் பண்ணியிருக்காங்க? அடிப்பக்கத்தை, அதாவது பேஸ் வேல்யூ இரு மடங்காக மாற்றுறாங்க. அப்போ டூ பின்னு மாற்றிக்கலாமா? இப்போ இங்கேயே அப்ளை பண்ணுங்கள், டூ பின்னு மாற்றிக்கலாம். அதே போல் உயரத்தை பாதியாக மாற்றுறாங்க. ஹச் அப்படிங்கிற வேல்யூவை ஹச் பை டூன்னு மாற்றுறாங்க. ஓகே, அப்போது ஹச் பை டூன்னு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணிங்கன்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு, அந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். அகைன் பிஹெச் தானே கிடைக்கும். அப்போ எந்த வித மாற்றமும் இருக்காது, பழசு என்ன இருந்ததோ அதே தான் இருக்குது. அப்போது ஆப்ஷன் பி மாறாதுங்கிறத அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பத்தாவது கொஸ்டின் பாருங்க. சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் எப்போதும் இரு சம கூறிடும். இது மொதல் பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் எப்போதும் செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும். இந்த மாதிரி ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தியரிட்டிக்கல் பாயிண்ட்டை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பொதுவாக சாய் சதுரம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த சாய் சதுரத்தில் மொதல் பாயிண்ட்டை கவனிங்க. மூலை விட்டங்கள் எப்போது இரு சம கூறிடும். இப்போ இரு சம கூறிடும் என்ன அர்த்தம்? இப்போது ஒரு மூலை விட்டத்தை இன்னும் அதுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு மூலை விட்டத்தை நம்ம ஜாயின் பண்ணோம்னா இதோட பரப்பளவும் இதோட பரப்பளவும் சமமாக இருக்கும். ஓகே, அதுதான் இரு சம கூறிடும். அதே போலயே இந்த ரெண்டு இந்த மூலை விட்டத்தை நம்ம பார்த்தாலும் இந்த சைடு உள்ள பரப்பும் இந்த சைடு உள்ள பரப்பும் சமம் அப்படிங்கிற. அப்போ இரு சம கூறிடுங்கிற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கரெக்டு தானே? Right, first point correct. இப்போ அடுத்தது அடுத்தது நல்லா கவனிங்க. அடுத்த பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? சாய் சதுரத்தின் மூலை விட்டங்கள் எப்போதும் செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அது என்ன அப்படின்னா, இப்போது இந்த இங்கே ஒரு மூலை விட்டமும் ஜாயிண்ட் ஆகுது, அதே போல் இந்த மூலை விட்டமும் ஜாயிண்ட் ஆகுது. இப்போ இதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா எல்லாமே செங்கோண முக்கோணம் தான். அப்போ செங்கோண முக்கோணத்தில் தான் இது வெட்டி கொள்ளுது. இதுவும் கரெக்ட் தான். அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கரெக்டு, செகண்ட் பாயிண்ட்டும் கரெக்டு, ஆப்ஷன் ஏ ரெண்டுமே சரி. இதுதான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு சரிவகத்தின் உயரம் மற்றும் பரப்பு முறையே பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் நூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர். அந்த சரிவகத்தின் ஒரு இணைப்பக்கத்தின் நீளம் எட்டு சென்டிமீட்டர் எனில் மற்றொரு இணைப்பக்கம் நீளம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ சரிவகம் நம்ம எடுத்துக்கிறோம். இதான் வந்து இதான் சரிவகத்துக்கான ஷேப்பு. இணைப்பக்கங்கள் அப்படின்னாவே ஏபி நம்ம சொல்லுவோம். ஓகே, அப்போ ஏபிங்கிற வர்ற ஃபார்முலா என்ன? சரிவகத்துக்கான ஃபார்முலா, பரப்பளவுக்கான formula one by two into H into A plus B. இதுதான் இப்போ கொடுத்துருக்க வேல்யூலாம் பாருங்கள். உயரம் வேல்யூ பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் பரப்பு வேல்யூ நூற்றி ரெண்டு சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பரப்பு வேல்யூ நூற்றி ரெண்டுன்னு போட்டுருங்க. ஒன் பை டூ இன்ட்டு உயரம் வேல்யூ பன்னெண்டு, ஒரு பக்கத்தோட வேல்யூ எட்டுனா இன்னொரு பக்கத்தோட வேல்யூ என்ன? இதுதான் எக்ஸ் நம்ம.
இப்போ இந்த ரெண்டு இங்கே ஆறுன்னு கேன்சல் ஆகும். அடுத்து ஓராறு ஆறு, இங்கேயும் ஓராறு ஆறு. பேலன்ஸ் என்ன? நாலு நாற்பத்தி ரெண்டுனா ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு. ஓகேவா? இப்போ இந்த சைடு பதினேழு, இந்த சைடு என்ன இருக்குது? Eight x eight plus x மட்டும்தான் இருக்குது. அப்போ இதில் இருந்து எக்ஸ் இந்த சைடு வச்சுருங்க. அதாவது எயிட் ப்ளஸ் எக்ஸ் இந்த சைடு பதினேழு இருந்தது, எக்ஸ் இந்த சைடு வச்சாச்சு. மீதி இந்த ப்ளஸ் எட்டு இந்த சைடு போகும்போது மைனஸ் எட்டாக மாறும். அப்போ பதினேழுலேருந்து எட்டு போணுச்சு அப்படின்னா இதுதான் எக்ஸோட வேல்யூ. பதினேழுலேருந்து எட்டு போணுச்சுன்னா பேலன்ஸ் ஒன்பது. ஓகேங்களா? ஒன்பது சென்டிமீட்டர் தான் அதோட இணை பக்கத்தோட மறுபக்கம், மற்றொரு பக்கம். ஓகே, ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ ஃபார்முலாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் ஸ்கொயர் பரப்புள்ள ஒரு நாற்கரத்தின் ஒரு மூலை விட்டம் ஏழு சென்டிமீட்டர். மேலும் எதிர் உச்சியிலிருந்து அம்மூலை விட்டத்துக்கு வரையப்படும் குத்துக்கோடுகளின் நீளங்கள் அஞ்சு சென்டிமீட்டர் மற்றும் எக்ஸ் சென்டிமீட்டர் எனில் எக்ஸ் மதிப்பு காண்க. ஸோ நாற்கரத்தோட பரப்பளவு, நாற்கரத்தோட பரப்பளவு என்ன? A equal to one by two into D into H one plus H two, இதுதானே ரைட். இப்போ வேல்யூலாம் பாருங்கள். பரப்பளவு அறுபத்தி மூணுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அறுபத்தி மூணு சப்ஸ்டிட் பண்ணலாம். ஒன் பை டூ நோட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு டி வேல்யூ மூளை விட்ட வேல்யூ ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு இந்த குத்துக்கோடுகளோட எண்ணிக்கைங்கிறது ஹச்சுன்னு எடுத்துக்கலாம். அப்போது ஹச் ஒன்னோட வேல்யூ அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. ஹச் டூவோட வேல்யூ தான் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அகைன் இதே போல நம்ம பார்த்துலாமா? இப்போ இங்கே ரெண்டால் அடிச்சு சிம்ப்ளை பண்ண முடியாது, ஆனால் ஏழால் அடிச்சு கொடுக்கலாம். ஓர் ஏழு ஏழு, ஒம்பத்தி ஏழா அறுபத்தி மூணு. இப்போ டிவைடில் இருக்க ரெண்டு இந்த சைடு போகும்போது மல்டிப்புளாக மாறும். அப்போ ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு. இதுதான் அஞ்சு ப்ளஸ் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இதில் இருந்து இந்த அஞ்சு வந்து ப்ளஸில் இருக்க இந்த சைடு போகும்போது மைனஸாக மாறிடும். அப்போ பதினெட்டு மைனஸ் அஞ்சு பதிமூணுன்னு வருமா? இதுதான் எக்ஸோட வேல்யூ. பதிமூணுங்கிறதா அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். அதில் முடிஞ்சுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு வட்டப்பாதையின் இரு பொது மைய வட்டங்கள் ஆரம் ஐம்பத்தாறு மீட்டர் மற்றும் நாற்பத்தொம்போது மீட்டர் எனில் வட்டப்பாதையின் பரப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி வட்டப்பாதை அப்படிங்கிற கான்செப்ட் வந்துச்சு அப்படின்னாவே பெரிய ஆர் வேல்யூ இருக்கும், சின்ன ஆர் வேல்யூ இருக்கும். இந்த வட்டப்பாதையோட பரப்பு அப்படி சின்ன ஆர். ஓகேவா? இப்போ வட்டப்பாதை பரப்பு அப்படின்னா பொதுவாக பரப்பளவு என்ன? பை கேபிட்டல் ஆர் ஸ்கொயருக்கும் பை ஸ்மால் ஆர் ஸ்கொயருக்குள்ள வித்தியாசம். இப்போ இதவே நீங்கள் இந்த மாதிரி வேல்யூக்கு பதிலாக இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா பை வேல்யூ காமன் எடுத்துக்கோங்க. அப்போ capital R square minus small r ஸ்கொயர்னு கிடைக்கும். அடுத்து இதையுமே இப்படியே நீங்கள் வச்சுக்காம A A square minus B square ஃபார்மெட்டுக்கு நீங்கள் மாற்றிருங்க. அப்போ தான் இப்போ இங்கே ஏ ப்ளஸ் ஆர் இருக்கும், அடுத்தது A capital R minus small ஆர்னு இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்கொயர் வேல்யூ வச்சாலும் நம்ம இந்த ஐம்பத்தி ஆறை ஸ்கொயர் பண்ணுறதும் தேவையில்லாத வேலை தான். அதே போல் நாற்பத்தி ஒம்போதையும் ஸ்கொயர் பண்ணுறதும் தேவையில்லாத வேலை தான். சின்ன நம்பர் வந்தால் நம்ம ஸ்கொயர் வேல்யூ டேரெக்டாக அப்ளை பண்ணி டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். பெரிய வேலையாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ஸ்கொயர் பண்ணுறது தேவையில்லாத வேலை. அதே இந்த மாதிரி மாற்றிட்டீங்க அப்படின்னா பை வேல்யூ என்ன? இருபத்தி ரெண்டு பை ஏழு. கேபிட்டல் ஆர் வேல்யூ என்ன? ஐம்பத்தி ஆறு ப்ளஸ் நாற்பத்தி ஒம்பது. அடுத்து இங்கே ஐம்பத்தி ஆறு மைனஸ் நாற்பத்தி ஒம்பது. இப்போ இந்த ஆட் பண்ணுங்கள், இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஐம்பத்தாறு ப்ளஸ் நாற்பத்தி ஒம்பது தொண்ணூறு, நூற்றி அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஐம்பத்தாறில் நாற்பத்தி ஒம்பது போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் இங்கே ஏழுன்னு வரும். ஓகேவா? இந்த ஏழு இந்த ஏழு கேன்சல் ஆயிரும். இனி நம்ம இந்த ரெண்டு வேலையை தான் மல்டிபிள் பண்ணணும். நூற்றி அஞ்சு இருபத்தி ரெண்டு, இப்போ ரெண்டா பத்து, இந்த ஒன்று இங்கே வந்துடும், ஒரு ரெண்டு ரெண்டு, அதே வேலை தான் இங்கே வரும், இரநூத்தி பத்து அப்படின்ட்டு. அப்போ ஜீரோ ஒன்று மூணு ரெண்டு ரெண்டு மூணு ஒன்று ஜீரோ ரெண்டு மூணு ஒன்று ஜீரோ, ஆப்ஷன் ஏ பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம வேல்யூ இந்த மாதிரி மாற்றிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். இங்கேனா நீங்கள் ஆர் வேல்யூ ஸ்கொயர், அந்த ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிக்கிறதும் டைம் வேஸ்ட்டு. அதே போல் இங்கே இந்த ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிக்கிறதும் டைம் வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம டிஃப்ரென்ஸ் பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம மல்டிபிள் பண்ணுவோம். இங்கே பை வேல்யூக்கு என்ன வருமோ அதை அடித்து கொடுத்து மல்டிபிள் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ வேலை இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி மாற்றிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். செவ்வக வடிவிலான அறுபது மீட்டர் இன்ட்டு நாற்பத்தி ரெண்டு மீட்டர் பரிமாணம் கொண்ட களத்தில் ஒரு மூலையில் ஒரு குதிரை மேய்வதற்காக பதினாலு மீட்டர் நீளம் கொண்ட கயிற்றினால் கட்டப்பட்டுள்ளது. குதிரை மேயாத களத்தின் பரப்பை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கூல் ஸ்கூல் சம் கொஸ்டின்ஸ் தான். நீங்கள் நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு ஒரு செவ்வகம், செவ்வக வடிவ பரப்பு இருக்குது. ஓகே, அதுதான் வந்து அதோட நீள அகலம் நாற்பத்தி ரெண்டு அறுபதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போது ஏதாவது ஒரு மூலையில் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு குதிரையை கட்டுறதுக்கு பதினாலு மீட்டர் நீளம் கொண்ட கயிறை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது இன்கேஸ் இந்த இடத்துல வந்து ஒரு குதிரையை கட்டியிருக்காங்க அப்படின்னா இதோட நீளம் வந்து பதினாலு மீட்டர். இப்போ அந்த குதிரையால் மேய முடிஞ்சது அளவுங்கிறது இந்த அளவு தான். ஓகேங்களா? ஸோ இந்த அளவு தான். மீதி இருக்க ஏரியாவை தான் அவங்க கேட்டிருக்காங்க, கேள்வியாகவே கேட்டிருக்காங்க. புரிஞ்சுங்களா? அப்போ நம்ம இதில் என்ன பண்ணணும், இதை என்ன ரெண்டு ஷேப்பாக எடுத்துக்கணும். ஒன்று செவ்வக ஷேப்பு, செவ்வக ஷேப் தான் முழு அளவு. இதை நீங்கள் அறுபது அடுத்து நாற்பத்தி ரெண்டு, இதோட பரப்பு நம்ம கண்டுபிடிக்கணுமா, எல் இன்ட்டு பி. ஓகே, அதிலிருந்து கால்வட்டம், இப்போ இந்த குதிரைக்கு மேஞ்ச பகுதியோட ஷேப்புன்னு பார்த்தீங்கன்னா கால்வட்டம் தான். அப்போ கால்வட்டத்துக்கான பரப்பை மைனஸ் பண்ணணும், கண்டுபிடிச்சி மைனஸ் பண்ணணும். என்ன வரும், பை ஆர் ஸ்கொயர் பை கால்வட்டங்கிறனால பை ஃபோர். புரிஞ்சுங்களா? ஸோ இதுதான் நம்ம சிம்ப்ளை பண்ணணும். வேல்யூலாம் கரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். எல் வேல்யூ அறுபது இன்ட்டு நாற்பத்தி ரெண்டு L B value minus pi value இருபத்தி ரெண்டு பை ஏழு டிவைடரில் இந்த நாலுங்கிறத இப்போயே நோட் பண்ணிடுங்க. ஆர் வேல்யூங்கிறது பதினாலு தானே, அப்போ பதினாலு இன்ட்டு பதினாலு, ஆர் ஸ்கொயர்னால பதினாலு இன்ட்டு பதினாலு நோட் பண்ணிடலாம். சிம்ப்ளை பண்ணிடலாமா? இப்போ நீங்கள் இங்கே ஜீரோ சேர்த்துட்டு ஆறால் மட்டும் மல்டி பண்ணுங்கள். ஆறண்டா பன்னெண்டுக்கு ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று.
அடுத்து ஆறுனாங்க இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி அஞ்சு. ஓகேவா? இது மொத்த செவ்வகத்தோட பரப்பளவு. மைனஸ் இங்கே ஓரேழு ஏழு, இங்கே ஈரேழா பதினாலு. அடுத்தது ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம்னா ஈரெண்டா நாலு, இங்கே பதினொன்றுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து இந்த ரெண்டு இந்த ரெண்டுமே கேன்சல் ஆயிரும். பதினொன்னையும் பதினாலை மட்டும் மல்டிபிள் பண்ணாவே போதும். பதினொன்னையும் பதினாலு மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? இப்போ நீங்கள் பதினாலை இன்னொரு ஒரு பதினாலு பக்கத்தில் இப்படி போட்டுக்கோங்க. நாலு அஞ்சு ஒன்று நூற்றி ஐம்பத்தி நாலு. ஓகேவா? இதை நீங்கள் மைனஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாமா? இப்போது இங்கே நூற்றி ஐம்பதுன்னே வச்சுக்கோங்க, இங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறில் நூற்றி ஐம்பது போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது. இங்கே இருபது எக்ஸ்ட்ரா இருந்தது, இங்கே நாலு எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. அப்போ இருபதுலேயே அந்த நாலை மைனஸ் பண்ணிடுங்க, பதினாறுன்னு வரும். அப்போ பதினாறு இங்கே இங்கே சேர்த்துருங்க, ரெண்டு மூணு ஆறு ஆறுங்கிறது கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதுக்கான சரியான ஆன்சர். உங்களுக்கு க கன்வீனியண்ட்டாகவே நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபதில் டேரெக்டாக நூற்றி ஐம்பத்தி நாலுன்னே போட்டு நீங்கள் மைனஸ் பண்ணுறதாலும் மைனஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மைனஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அதாவது இந்த டாபிக் டெஸ்ட் செவனில் ஆப்டிடியூடில் லாஸ்ட் கொஸ்டின். அதுக்கப்புறம் பதினாறுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் ரீசனிங், அதை நம்ம அடுத்த பார்ட்டில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி முக்கோணத்தோட முனைகள் அல்லது உச்சிகள் இந்த மாதிரி கொடுத்துருந்து அதோட பரப்பளவு கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே கேட்டிருக்கிறது என்ன, பரப்பளவில் பாதின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இதோட பரப்பளவு கண்டுபிடிப்போம். இதுக்கான ஃபார்முலா என்ன சொல்லியிருக்கேன், one by two into X one into Y two minus Y three plus X two into Y three minus Y one, அடுத்தது plus X three into Y one minus Y two. இதுதான் அதுக்கான பரப்பளவு. இப்போ வேல்யூஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் எக்ஸ் ஒன், இது எக்ஸ் ஒய் ஒன். ஓகேங்களா? இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ, இது எக்ஸ் த்ரீ, இது ஒய் த்ரீ. கரெக்டாக வேல்யூ அப்ளை பண்ணுங்கள். One by two into X ஒன்னோட வேல்யூ என்ன, ஒன்று. அடுத்து ஒய் டூவோட வேல்யூ என்ன, ஒன்று, மைனஸ் ஒய் த்ரீயோட வேல்யூ மூணு. கரெக்டாக சப்ஸ்ட் பண்ணோம். ப்ளஸ் எக்ஸ் டூவோட வேல்யூ மூணு, ஒய் த்ரீயோட வேல்யூ மூணு, மைனஸ் ஒய் ஒன்னோட வேல்யூ ஒன்று, ப்ளஸ் எக்ஸ் த்ரீயோட வேல்யூ ஒன்று, ஒய் ஒன்னோட வேல்யூ ஒன்று, மைனஸ் ஒய் டூவோட வேல்யூ ஒன்று. ஓகேவா? இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க. இங்கே இந்த லாஸ்ட் பார்ட்டு ஒய் ஒன்று மைனஸ் ஒன்றுன்னு வருது, அப்போ ஜீரோவாயிரும். இந்த ஹோல் டேமே ஜீரோவாயிரும். அப்போ இது வராது தானே? ஓகே, இப்போ ரிமைனிங் கவனிங்க. இப்போ இங்கே <coughs> sorry one by two one by two அப்படியே போட்டுருங்க. இங்கே ஒன்று மைனஸ் ரெண்டுன்னு வரும். ஓகேவா? ப்ளஸ் அதே போல் இங்கே மூணு இன்ட்டு ரெண்டுன்னு வரும். ஓகேவா? இப்போ இங்கே மைனஸ் ரெண்டு ப்ளஸ் இருமூணு ஆறு.
ஓகேவா? இப்போ இதில் இருந்து ஒன் பை டூ இன்ட்டு இந்த வேல்யூ என்ன, நாலுன்னு கிடைக்குமா? நாலுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க. இப்போ நம்ம இதை அடிச்சு கொடுக்க போகிறோம். ஒரு ரெண்டு ரெண்டு, இரண்டா நாலு. அப்போ பரப்பளவு ரெண்டுன்னு கிடச்சிருக்கு. அவசரப்பட்டு ரெண்டுன்னு சூஸ் பண்ணிடாதீங்க. அவசரப்பட்டு ரெண்டுன்னு சூஸ் பண்ணிடாதீங்க. அவங்க கேட்டிருக்கிறது பரப்பளவில் பாதின்னு கேட்டிருக்காங்க. இங்கே ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்போது நம்ம பரப்பளவில் பாதினா இப்போ இதில் இந்த ரெண்டில் பாதின்னு நம்ம எடுத்துருமா? ரெண்டில் பாதி என்ன? நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணாலும் சரி, ஆ ரெண்டில் பாதி ஒன்றுன்னு டேரெக்டாக நோட் நோட் பண்ணாலும் சரி, ஆன்சர் ஒன்று தான் அதற்கான சரியான ஆன்சர். மறந்துடக்கூடாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் ட்விஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஏற்கனவே நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம கண்டுபிடிச்சது பெரிய விஷயம். அப்புறம் லாஸ்ட்டில் இருக்கிறத மறந்துடாதீங்க. எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் மண்டையில் இருக்க கொண்டையை மறந்த மாதிரி இருந்துடக்கூடாது. ஓகே, வடிவேல் காமெடி இப்படி தானே இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. ஸோ லைக் பண்ணிவிட்டு நம்மளோட வீடியோஸ்லாம் நீங்கள் பாருங்கள். உங்களோட லைக் அண்டு கமெண்ட்ஸ் மூலயமா உங்களோட சப்போர்ட் தெரிவிங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மூலிமா அவங்களும் ஒரு மார்க் எடுக்கட்டும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.